Thiruvannamalai மாவட்டம் மங்களம் ஊராட்சியில் இருபது ஆண்டுகளாக பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கும் கழிப்பறை கட்டடத்திற்கு ஆண்டுதோறும் இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்படுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. Thiruvannamalai மாவட்டம் மங்களம் கிராமத்தில் ஒருங்கிணைந்த மகளிர் சுகாதார வளாக கட்டடம் இருக்கிறது. இது கட்டப்பட்டு சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இந்நிலையில் பெண்கள், குழந்தைகள் என யாரும் இந்த கட்டிடத்தை பயன்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் கட்டப்பட்ட காலத்திலிருந்து இந்த கட்டடம் பூட்டியே கிடக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கான கழிப்பறை கட்டடமானது ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் புனரமைக்கப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு முறை புனரமைப்பு பணிகள் முடிந்த பிறகும் கழிப்பறை கட்டடத்தை மங்களம் ஊராட்சி நிர்வாகம் பூட்டி விடுகிறது. இதனால் கழிப்பறைகளை பயன்படுத்த முடியாமல் பெண்களும் குழந்தைகளும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கட்டடத்தை புனரமைப்பு செய்துவிட்டு ஏன் பூட்டி வைக்க வேண்டும் என்றும், அப்படி பூட்டிதான் வைக்க வேண்டும் என்றால் எதற்கு ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே இந்த கட்டடத்தை உடனடியாக திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுவர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.